வணக்கம், இது Jaice Channel. நான் ஜெயச்சந்திரன். ஏ.ஆர். முருகதாஸ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்திருக்கும் மதராசி படத்தின் விமர்சனத்தை இப்போது பார்க்கலாம். அமைதி தவழும் தமிழகத்தில் திடீரென்று ஒரு துப்பாக்கி கலாச்சாரத்தை உருவாக்க ஒரு கூட்டம் திட்டமிடுகிறது. இதற்காக ஒவ்வொருவர் கையிலும் துப்பாக்கி கிடைக்கும் வகையில் செய்வதற்காக பல ட்ரக்குகளில் கைத்துப்பாக்கிகளை ஒரு கூட்டம் கடத்தி வருகிறது. இந்த தகவல் NIA அதிகாரிகளுக்கு தெரிய வருகிறது. உடனே அவர்கள் அந்த கடத்தல் துப்பாக்கிகளை தமிழகத்துக்குள் வராமல் தடுத்து நிறுத்துவதற்காக வழியிலேயே மடக்கி தாக்குதல் நடத்துகிறார்கள். ஆனால் எதிர் தாக்குதல் நடத்தும் வில்லன் கூட்டத்தினர் அதிகாரிகளை துவம்சம் செய்து துப்பாக்கிகள் அடங்கிய ட்ரக்குகளை நகருக்குள் கொண்டு வந்து எங்கோ மறைத்து வைத்து விடுகிறார்கள். மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் துப்பாக்கி குவியல்கள் எங்கு இருக்கிறது என்ற தகவல் NIA அதிகாரிகளுக்கு தெரிய வருகிறது. ஆனால் அந்த இடத்திற்கு சென்றால் யாரும் உயிரோடு திரும்ப முடியாது. தற்கொலைப்படை நபர் ஒருவர் சென்றுதான் அந்த இடத்தை அழிக்க வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. ஏற்கனவே துப்பாக்கி கடத்தலை தடுக்க கமாண்டோக்கள் மோதலில் ஈடுபட்ட போது பல கமாண்டோக்கள் இறந்து விடுகிறார்கள். இதனால் மேலதிகாரிகள் இன்னொரு கமாண்டோ உயிர் போகக்கூடாது, அப்படி போனால் நீங்கள் தான் பொறுப்பு என்று NIA அதிகாரியான பிஜு மேனனுக்கு எச்சரிக்கை விடுக்கிறார்கள். இதனால் குழப்பத்தில் இருக்கும் அவர் என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கிறார். ஒரு கட்டத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கும் சிவகார்த்திகேயன் அவருக்கு அறிமுகமாகிறார். அவர் காதல் தோல்வியால் தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணத்துடன் இருக்கும் தகவல் அதிகாரிக்கு தெரிய வருகிறது. அவரை பயன்படுத்திக் கொள்வது நல்லது என்று NIA அதிகாரி திட்டமிடுகிறார். அவரிடம் இதுபோன்ற ஒரு தாக்குதல் நடத்த வேண்டும், உன்னால் முடியுமா? நீ தற்கொலை செய்வதற்கு பதில் இப்படி தாக்குதல் நடத்தினால் பலரது உயிர்கள், மக்கள் உயிர்கள் காப்பாற்றப்படும் என்று அவருக்கு சொல்கிறார். அதை ஏற்று அவரும் அந்த தாக்குதலுக்கு தயாராகிறார். தற்கொலை செய்து கொண்டாவது அந்த துப்பாக்கிகள் அடங்கியிருக்கும் குடோனை தகர்ப்பது என்ற முடிவுக்கு வருகிறார். இந்த நிலையில்தான் தன்னை விட்டு பிரிந்து சென்ற காதலி தன்னை தேடி வருகிறார் என்ற தகவல் சிவகார்த்திகேயனுக்கு தெரிய வருகிறது. அதன் பிறகு நடப்பது என்ன? துப்பாக்கி குடோனுக்கு சென்று அவர் தன்னை மாய்த்து கொண்டு துப்பாக்கி குடோனை அழைத்தாரா அல்லது அந்த வேலையை கைவிட்டுவிட்டு காதலியை கரம் பிடித்தாரா என்ற கேள்விக்கு கிளைமாக்ஸ் பதிலளிக்கிறது. ஏ.ஆர். முருகதாஸ் படம் என்றால் அதில் ஒரு கருத்து புதைந்திருக்கும். அந்த கருத்து இந்த படத்திலும் புதைந்திருக்கிறது. ஏதோ வந்தோம், ஒரு படத்தை எடுத்தோம், அது காதல் படமா கண்ணாமூச்சி படமா என்று கணக்கில் எடுத்துக்கொண்டு ஒரு படத்தை இயக்கிவிட்டு செல்லும் இயக்குனர் அல்ல ஏ.ஆர். முருகதாஸ். ஏனென்றால் ஏற்கனவே அவர் இயக்கிய ரமணா முதல் துப்பாக்கி வரை என்னென்ன கருத்துக்களை சொன்னது என்பது மக்களுக்கு தெரிஞ்ச விஷயம். ஏ.ஆர். முருகதாஸ் படம் இயக்குகிறார் என்றால் அதில் ஒரு எதிர்பார்ப்பை ரசிகர்கள் வைப்பார்கள் என்பது உண்மைதான். அந்த எதிர்பார்ப்பை இந்த படத்திலும் ரசிகர்கள் வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
சிவகார்த்திகேயன் வழக்கமான ஒரு படமாக இல்லாமல் ஒரு ஆக்ஷன் படமாக இருந்தாலும் அதில் ஒரு கருத்தையும் நல்ல மெசேஜையும் மக்களுக்கு சொல்லியாக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இந்த படத்தில் நடித்திருக்கிறார் என்று தோன்றுகிறது. அவரது எண்ணம் முற்றிலும் நன்றாகவே நிறைவேறி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே அமரன் படத்தில் அவர் நடித்து மக்களின் மனங்களை கவர்ந்தார். அந்த படத்துக்கு பிறகு சிவகார்த்திகேயன் யாருடைய இயக்கத்தில் நடிக்கப் போகிறார், எப்படிப்பட்ட படத்தில் நடிக்கப் போகிறார், அது காதல் படமாக இருக்குமா, காமெடி படமாக இருக்குமா, ஆக்ஷன் படமாக இருக்குமா என்ற ஒரு குழப்பம் இருந்த நிலையில் இப்படி ஒரு கருத்துள்ள படத்தில் நடித்திருப்பது அவர் அமரன் படத்துக்கு பிறகு நடித்த ஒரு நல்ல படம் என்று மதராசி படத்தை சொல்லலாம். மதராசி என்று டைட்டில் வைத்தவுடன் ஏதோ வடசென்னை கதை போல் இருக்கு, அங்கு போய் மதராஸ் பாஷை பேசி ஏதோ கலாய்க்கப் போகிறார்கள் என்றுதான் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த சாயலே இல்லாமல் வேறு ஒரு கோணத்தில் இக்கதையை அணுகியிருப்பது முற்றிலும் வித்தியாசமான ஒரு கதைக்களம் என்றே கூற வேண்டும். மனநிலை பாதித்தது போல் சிவகார்த்திகேயன் நடிக்கும் காட்சிகளில் கொஞ்சம் மிரளவே வேண்டியிருக்கிறது. அவர் ஓடி ஓடி விபத்தில் சிக்கவர்களை காப்பாற்றும் போது மனம் பதறுகிறது. ஒரு கட்டத்தில் அவர் மனநிலை பாதிப்பிலிருந்து எங்கே மீண்டு விடுவாரோ என்ற ஒரு அச்சம் கூட ஏற்படுகிறது. ஏனென்றால் அப்படி அவர் மனநிலை பாதிப்பிலிருந்து மீண்டு விட்டால் யாருக்கும் உதவ எண்ணம் அவருக்கு வராது. அவர் எல்லோருக்கும் ஓடி ஓடி உதவி செய்ய ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. அதை படத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். துப்பாக்கி படத்தில் விஜய்க்கு வில்லனாக நடித்த வித்யுத் ஜாம்வல் இந்த படத்தில் வில்லனாக நடித்திருக்கிறார். அவரது நடிப்பு முற்றிலும் வித்தியாசமாக அமைந்திருக்கிறது. இவர் இந்தி படங்களில் ஒரு ஹீரோவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஏ ஆர் முருகதாசுக்காக இந்த படத்தில் அவர் வில்லனாக மீண்டும் நடித்திருக்கிறார் என்று தெரிகிறது. ஒரு கட்டத்தில் வித்யுத் ஜாம்வால் அடிபட்டு மருத்துவமனையில் கிடக்க இவர் கதை இதோடு முடிந்துவிடும் போலிருக்குது என்று எண்ணிக்கொண்டிருக்கும் நிலையில் திடீரென்று அவர் குணமாகி வந்து கமாண்டோ படையினரை அடித்து துவம்சம் செய்வது, அந்த நேரத்தில் அவர் காட்டும் ஸ்டைல் எல்லாமே ஒரு வில்லனுக்கு கூட விசில் பறக்கும் என்று இந்த படத்தில் அவர் நிரூபித்திருக்கிறார். படத்தின் பல ஸ்டண்ட் காட்சிகளில் துப்பாக்கி சத்தம்தான் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. கிளைமாக்ஸ் காட்சியையும் இப்படியே எடுத்து விடுவார்களோ என்ற பயம் இருந்த நிலையில் கிளைமாக்ஸ் காட்சியில் ஒரு முற்றிலும் மாறுபட்ட ஆக்ஷன் பிளாக்கை ஏ ஆர் முருகதாஸ் அமைத்திருக்கிறார். வழக்கமாக அவர் இயக்கும் படங்களில் கிளைமாக்ஸ் காட்சிகளில் ஆக்ஷன் காட்சிகளை அதிரி புதிரியாக வைப்பார். இந்த படத்திலும் துப்பாக்கியை கையில் கொடுத்து விடாமல் ஹேண்ட் ஃபைட், கைகளிலேயே சண்டை போடும் ஒரு அற்புதமான சண்டை காட்சியை அமைத்து பிரமாதப்படுத்தியிருக்கிறார். இந்த சண்டை காட்சியில் நீயா நானா, உன் உயிரா என் உயிரா, ஒன்று நீ சாகணும் இல்லை நான் சாகணும் என்ற ரேஞ்சில் சிவகார்த்திகேயனும் வித்யுத் ஜாம்வாலும் அடித்துக்கொண்டு மோதும் சண்டை காட்சி பெரிய ஹைலைட்டாக படத்துக்கு அமைந்திருக்கிறது. சார்பட்டா பரம்பரையில் டான்சிங் ரோஸாக நடித்த சபீர் இந்த படத்தில் இவர் ஒரு குட்டி வில்லன். இவர் ஒரு குட்டி வில்லனாக இருந்தாலும் தனக்கே உரித்தான பாணியில் நடித்து பயமுறுத்துகிறார். சிவகார்த்திகேயன் ஜோடியாக வரும் ருக்மணி ஏதோ வந்தோம் மரத்தை சுற்றி பாட்டு பாடினோம் என்று இல்லாமல் இவருக்கும் ஆக்ஷன் காட்சிகளில் பங்கு இருக்க வேண்டும் என்று முருகதாஸ் எண்ணினாரோ என்னவோ, அவர் ஆக்ஷன் அதிரடி அதகலம் போன்ற இடங்களில் ருக்மணியை நிற்க வைத்து பயமுறுத்தி இருக்கிறார். அது காட்சிக்கு பிளஸாக அமைந்திருக்கிறது. நெருப்பையும் ஆக்ஷன் அதிரடியும் தாங்கிக் கொண்டு அவர் அந்த காட்சியில் எப்படி நடித்தாரோ என்று தெரியவில்லை. இசையமைப்பாளர் அனிருத் ஒரு அதிரடி இசை அமைத்து ஒரு பான் இண்டியா ரேஞ்சுக்கு இசையை கொடுத்திருக்கிறார். சிறிது நேரம் கூட இடைவெளி இல்லாமல் இசை இடியென முழக்கமாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. இன்னும் ஒன்றிரண்டு காதல் பாடல்களை இயக்குனர் இந்த படத்தில் வைத்திருக்கலாமோ என்று தோன்றுகிறது. தொடக்கம் முதல் இறுதி வரை ஒரே அடிதடி, ஆக்ஷன், துப்பாக்கி சூடு என்று இருக்கும் நிலையில் ஒன்றிரண்டு காதல் பாட்டு, காதல் மெட்டுக்கள் இருந்திருந்தால் இன்னும் கூட பிளஸாக இருந்திருக்கும். ஸ்ரீ லட்சுமி மூவிஸ் இந்த படத்தை அதிக பொருட்செலவில் தயாரித்திருக்கிறது. மதராசி ஏதோ ஒரு மேம்போக்கான படம் அல்ல, இது தமிழ்நாட்டில் போலீஸ் துறைக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கும் படமாக கூட அமைந்திருக்கிறது. அமைதியான தமிழகத்தை தொடர்ந்து அமைதியாக இருக்க ஏ ஆர் முருகதாஸ் ஒலித்திருக்கும் எச்சரிக்கை மணிதான் மதராசி.